விலையேறப்பெற்ற நாமத்தினாலே இன்றைய பரலோகத்தின் மன்னா நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் நாங்கள் வரவேற்கிறோம். இன்றைய நாளிலே குறைவுகள் எப்படி நிறைவாவது என்பதை குறித்து கர்த்தர் பேசுவாராக. அதற்கு ஆதாரமாக யோவான் எழுதின சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை வாசிக்கிறேன், கவனிங்கள். திராட்சரசம் குறைவுபட்ட போது இயேசுவின் தாய் அவரை நோக்கி, அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்றாள். கவனிங்கள், இஸ்ரவேல் தேசத்திலே கானா என்கிற ஒரு கிராமத்திலே ஒரு திருமணம் நடந்தது. திருமணம் யாருக்கு என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துடைய சித்தி மகன் யோவானுக்கு. இந்த யோவான் சுவிசேஷம் எழுதின இந்த யோவான் அவர்களுக்கு தான் திருமணம் நடந்தது. நம்முடைய ஊர் வழக்கத்தின்படியே திருமணம் முடிந்தது. ரிசப்ஷனுக்கு சாப்பிட எல்லாரும் வந்தார்கள். எல்லாரும் சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். சாப்பிடும்பொழுது திராட்சரசம் குறைபட்டு விட்டது. கவனிங்கள், நம்ம எவ்வளவுதான் செலவழித்து திருமணம் செய்தாலும் ஏதாகிலும் ஒன்று குறைவுபட்டு விட்டால் அவமானமாகிவிடும். ஆகவே இந்த காரியத்தை தெரிந்த இந்த காரியத்தை தெரிந்த பொழுது மரியாளுக்கு அவருடைய இயேசுவின் தாயாருக்கு என்ன செய்யணும்னே தெரியல. உடனே தன்னுடைய மகனிடத்துல போய், மகனே, நீ ஏதாவது ஒரு அற்புதம் செய்வியா? திராட்சரசம் குறைஞ்சு போயிடுச்சு, தீர்ந்து விட்டது, ஏதாவது ஒரு அற்புதத்தை செய்ய என்று சொல்லி அவர்கள் செய்தார்கள். இயேசு அவர்களுக்கு சொன்னார், அம்மா நீங்க கவலைப்படாதுங்க, நீங்க போங்க, என்னுடைய வேலை என்ன வரல, நான் அற்புதத்தை செய்கிறேன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. கவனிங்கள், இதுல தான் மிக முக்கியமான ஒரு ரகசியம். மனிதனுடைய வாழ்க்கை எல்லாருடைய வாழ்க்கையிலும் குறை உண்டு. யாரும் நான் நிறைவாக இருக்கிறேன்னு சொல்ல முடியாது. வாயில சொல்லலாமே தவிர நடைமுறை வாழ்க்கையில அது சரியல்ல. எல்லாருடைய வாழ்க்கையில குறை உண்டு, எல்லா குடும்பத்திலும் குறை உண்டு. ஆனால் மரியாள் என்ன செய்தார்கள்? தங்கள் குறைவு நீங்கி நிறைவு உண்டாகும்படிக்கு இயேசுவுக்கு தன் இயேசுவிடத்தில் தன் காரியத்தை குறித்து தெரியப்படுத்தினார்கள். இன்றைக்கு நான் சொல்லட்டும், உங்களுக்கு என்ன தேவை, என்ன குறைவு, என்னென்ன கஷ்டம் எல்லாத்தையும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். கர்த்தர் உங்கள் குறைவு நீங்கும்படிக்கு, எல்லாம் நிறைவாக நிறைவுண்டாகும்படிக்கு கர்த்தர் அற்புதத்தை செய்வார். ஆகவேதான் பிலிப்பியர் புஸ்தகம் சொல்கிறது, நீங்கள் ஒன்றுக்கு கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து விண்ணப்பத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அவர் அற்புதத்தை செய்வார், அதி அதிசயத்தை செய்வார். உங்கள் குறைவுகள் நீங்கும், நீங்கள் நிறைவாக வாழலாம். ஆமென். ஜெபிப்போம். பரலோக தகப்பனே, இயேசு நாமத்தில் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற எல்லாருடைய வாழ்க்கையிலும் குறைவுகளெல்லாம் நீங்கி நிறைவுண்டாகும்படிக்கு கர்த்தரத்தை கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. இயேசு நாமத்தில் ஆசீர்வதிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். பிரைஸ். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.